அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகத்துஹு. சஹாபி பெண்கள் வரிசையில் அன்னை கன்ஸா பின்த் அம்ர்(ரலி) அவர்களை பற்றி சிறிது தெரிந்து கொள்வோம். கன்ஸா பின்த் அம்ர்(ரலி) அவர்கள் அரபி இலக்கிய உலகில் புகழ்பெற்ற பெண் கவிஞர். குறிப்பாக இரங்கற்பா இயற்றுவதில் அவர்களுக்கு இருந்த தனி புலமையை அனைத்து கவிஞர்களும் அன்று மட்டுமல்ல இன்றும் போற்றுகின்றார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் வழங்குவதற்கு சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த கன்சார் அலி அவர்கள் அன்று நிலவிய அஞ்ஞான சமூக அமைப்பையும் பார்த்தவர்கள். பிறகு இஸ்லாத்தை தழுவி அதன் ஏற்றமிகு ஆட்சியையும் சீர்மிகு கொள்கையையும் சிறந்த பலன்களையும் கண்டவர்கள். கன்சார் அலி அவர்களுடைய வாழ்க்கையின் இரு காலகட்டங்களையும் அறியாமை கால வாழ்க்கையையும் இஸ்லாமிய வாழ்க்கையையும் ஆராயும் போது ஒரு மனிதனின் சிந்தனை தெளிவடைந்து கொள்கை மாற்றம் ஏற்பட்டு விட்டால் அவனுள் எத்தனை உறுதியான புரட்சி தோன்றிவிடுகிறது என்பது தெளிவாக புரிய வருகிறது. மேலும் இஸ்லாமிய வாழ்க்கைக்கும் இஸ்லாம் அல்லாத வாழ்க்கைக்கும் உள்ள வேறுபாடும் இஸ்லாமிய அழைப்பை ஏற்றுக்கொள்ளும் ஒருவன் அதன் அறிவுரைகளின் காரணத்தினால் எத்தனை பொறுமையாளனாகவும் நன்றியுணர்வு கொண்ட நல்லடியானாகவும் ஆகிவிடுகின்றான் என்பதும் தெளிவாகின்றன. கன்சார் அலி அவர்களுடைய முந்தைய பிந்தைய இரு வாழ்க்கை முறைகளையும் இப்பொழுது காண்போம். கன்சார் அலி அவர்களின் தந்தை அமுர் பனு சுலைம் கோத்திரத்தின் தலைவர். அவர் தன்னுடைய பணபலம், தலைமை பதவி ஆகியவற்றினால் மக்களிடையே நல்ல செல்வாக்கும் மதிப்பும் பெற்றிருந்தார். கன்சா அவர்களை தவிர முஆவியா, சக்கர் என்ற இரண்டு மகன்களும் அவருக்கு இருந்தார்கள். தன்னுடைய பிள்ளைகள் அனைவரையும் அன்போடும் பரிவோடும் வளர்த்தார். அவர்கள் எல்லா திறமைகளையும் பெற்று திகழ்வதுடன் நற்குணமுடையவர்களாகவும் வளர்ந்து வர வேண்டும் என்பதில் தனி கவனம் செலுத்தினார். அமுர் தம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து தம் மனதில் எழுப்பிக் கொண்டிருந்த ஆசைகள் அனைத்தையும் அவருடைய குறைந்த ஆயுள் இடித்து தகர்த்தது. கன்சார் அலி அவர்கள் பால்முகம் மாறாத சிறுமியாக இருந்த போது அமுர் உலகை விட்டு விடைபெற்று சென்றார். தந்தையின் பிரிவினால் கன்சார் அலி அவர்கள் கடும் துயரத்திற்கு ஆளானார்கள். உள்ளம் நொந்து உடல் உருகலானார்கள். தந்தையின் திடீர் பிரிவினால் வாடி வதங்கிய கன்சார் அலி அவர்களை ஆறுதல் கூறி தேற்றியது இரு சகோதரர்களும் தான். தந்தையை விடவும் அதிகமாக பாசமழை பொழிந்த தம் தங்கையை பாதுகாத்து வந்தார்கள். அவ்விருவரின் பரிவான அரவணைப்பில் தந்தையின் பிரிவை மறந்து கவலை நீங்கி இயல்பு நிலை அடைந்தார்கள் கன்சார் அலி அவர்கள். அவர்கள் பருவம் அடைந்ததும் அவர்களின் இரு அன்பு சகோதரர்கள் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். பனு சுலைம் என்னும் அவர்களுடைய கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் தான் மணமகன். அவருடன் வாழ்ந்து ஒரு ஆண் மகனை பெற்றெடுத்ததும் அவர் மரணம் அடைந்தார். பிறகு கன்சார் அலி அவர்கள் மர்தாஸ் இப்னு அபி ஆமீர் என்பவரை மறுமணம் செய்து கொண்டார்கள். அவரின் மூலம் அமர், ஜைத், முஆவியா எனும் மூன்று மகன்களையும் உம்ரா எனும் ஒரு மகளையும் பெற்றெடுத்தார்கள். பிறகு மர்தாசும் நோய்வாய்ப்பட்டு மரணம் அடைந்தார். அதன் பிறகு கன்சார் அலி அவர்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை. விதவையாகவே வாழ்நாள்களை கழித்து வந்தார்கள். இந்நிலையிலும் அவர்களையும் அவர்களின் பிள்ளைகளையும் அன்போடு கவனித்து பாதுகாப்பதில் அவர்களின் இரு சகோதரர்கள் எந்தவித குறையும் வைக்கவில்லை. சகோதரர்களின் அன்பாதரவில் கவலை மறந்திருந்த கன்சார் அலி அவர்கள் தம் பிள்ளைகளை வளர்ப்பதிலும் அவர்களுக்கு ஒழுக்க பயிற்சி அளிப்பதிலும் முழுமையாக ஈடுபட்டு வந்தார்கள். கன்சார் அலி அவர்கள் முன்பே கவி பாடுவதில் திறன் மிக்கவர்களாய் இருந்தாலும் அவர்களின் கவிதைக்கு புது வேகத்தையும் கவர்ச்சியையும் கொடுத்தது அவர்களுடைய சகோதரர்களின் மரணம்தான். தம் சகோதரர்கள் நினைவாக இரங்கற்பாக்களை இயற்றி சென்ற இடமெல்லாம் அவற்றை பாடினார்கள். அவர்களுடைய அந்த கவிதைகள் அரபி இலக்கிய உலகில் இன்றும் கூட போற்றப்படுகின்றன. அவை மிக உயர்வானவை, நயமிக்கவை என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அவருடைய சகோதரர்கள் மரணம் அடைந்தது எப்போது? அன்றைய அரபிகள் இறைவனின் வழிகாட்டலை இழந்து மன இச்சையின் அடிப்படையில் தம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டதால் பலவிதமான சிக்கல்களுக்கும் தொல்லைகளுக்கும் ஆளாகி இருந்தார்கள். எந்த அளவுக்கெனில், ஒரு சிறு பிரச்சனை எழுந்தாலும் வாளின் முனையில்தான் அதற்கு தீர்வு காண முடியும் என்றாகி விட்டிருந்தது. அதனால் தனிப்பட்டவர்களுக்கிடையிலும் குலங்களுக்கிடையேயும் நீண்ட நெடிய போர்கள் மூண்டு ஒருவருக்கொருவர் வெட்டி மாய்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு முறை கன்சார் அலி அவர்களின் கோத்திரத்திற்கும் பனு அசத் என்ற கோத்திரத்திற்கும் மோதல் ஏற்பட்டு பிறகு அது பெரியதொரு போராய் வெடித்தது. அதில் அவர்களின் சகோதரர் முஆவியா கொல்லப்பட்டார். அதற்கு பழிவாங்குவது தொடர்பான சண்டையில் மற்றொரு சகோதரர் சக்கர் அம்பினால் தாக்கப்பட்டு பலத்த காயத்திற்கு ஆளாகி படுத்த படுக்கையானார். ஒரு சகோதரனை அநியாயமாக இழந்த கன்சார் அலி அவர்கள் மற்றொரு சகோதரரையாவது எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்ற பெரிதும் முயற்சி செய்தார்கள். தமது உடல்நிலையை கூட கவனிக்காமல் உரிய சிகிச்சை அளித்து பணிவிடைகள் செய்வதில் கண்ணும் கருத்துமாய் இருந்தார்கள். ஆனாலும் சக்கர் குணமடையவில்லை. படுத்த படுக்கையாய் கிடந்த இறுதியில் இவ்வுலகிலிருந்து விடைபெற்று சென்று விட்டார். கன்சார் அலி அவர்கள் தம்முடைய இரு சகோதரர்கள் மீதும் அளவு கடந்த அன்பு கொண்டிருந்ததாலும் சக்கரின் மீதான் உயிரையே வைத்திருந்தார்கள். அவருடைய வீரம், கொடைத்தன்மை மற்றும் பிற நல்ல அம்சங்கள் ஆகியவை அவர்களை பெரிதும் கவர்ந்திருந்தன. ஆகையால் சக்கரின் மரணம் அவர்களின் இருதயத்தையே நொறுக்கிவிட்டது. இரவு பகல் எந்நேரமும் அவர்களின் கண்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டே இருந்தன. இந்த சந்தர்ப்பத்தில்தான் சக்கரை பற்றிய பசுமையான எண்ணங்களில் சஞ்சரித்த அவர்களின் சிந்தனைக்கு வடிகால் தேவைப்பட்டது. அதுதான் இரங்கற்பாவாக வடிவம் பெற்றது. அவர்களின் நாவிலிருந்து வெளிப்பட்ட பாடல்களை பொது மன்றங்களிலும் சமர்ப்பிப்பார்கள். இதயமே உருகி ஓடும் வண்ணம் கடும் சோகத்துடன் பாடுவார்கள். தாமும் அழுவார்கள், கேட்போரையும் அழவைத்து விடுவார்கள். அப்படி அழும்போது தம் சகோதரரை நினைத்து அவர் காட்டிய அன்பை பாசத்தை எண்ணி எண்ணி உள்ளம் நொந்து நிலைகுலைந்து நெஞ்சை அடித்துக் கொண்டு கதறுவார்கள்.
அருகில் உள்ள கற்களிலும் சுவர்களிலும் தலையால் மோதிக் கொள்வார்கள். ஐயோகோ என்று பெரும் கூக்குரலிட்டு அலறி ஒப்பாரி வைப்பார்கள். அதை கேட்ட பார்த்த மக்களெல்லாம் அலறினார்கள். எதிரிகள் கூட அதை கேட்டு கன்சார் அலி அவர்கள் மீது இரக்கப்படலானார்கள். கன்சார் அலி அவர்கள் இவ்வளவு தூரம் மனம் வேதனைப்பட்டு அழுது புலம்பியதற்கு அன்றைய அறியாமை கால சமூக அமைப்பும் அதன் தவறான நடைமுறைகளுமே காரணமாகும். அன்று கன்சா அவர்களும் கடவுள் நம்பிக்கை கொண்டிருந்தவர்கள்தாம். என்றாலும் பல தெய்வ வழிபாட்டினாலும் அதன் அடிப்படையிலான கண்மூடித்தனமான போக்குகளாலும் கன்சார் அலி அவர்களின் கடவுள் நம்பிக்கை கூட எடுபட்டு போயிருந்தது. ஆகையால் தான் தமது வாழ்வுக்கும் மகிழ்வுக்கும் தம்முடைய சகோதரர் சக்கர்தான் மூல காரணம் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அன்று அவர்கள் பாடிய பின்வரும் கவிதை வரிகளும் இதையே உறுதிப்படுத்துகின்றன. சக்ரே, நீ உயிருடன் இருந்த போது உனது ஆதரவு கொண்டுதான் துன்பங்கள் துயரங்களை விட்டு என்னை நான் தற்காத்துக் கொண்டிருந்தேன். ஐயோகோ, இப்போது பெருந்துன்பத்தை அகற்றுவதற்கு யார் இருக்கிறார்? உலகில் இறைவன் தன் படைப்பினங்களின் மீது கொண்டுள்ள பரிவும் கிருபையும் அளவிட முடியாதவை. துன்பங்களை கொடுத்து சோதனைக்குள்ளாக்குவதும் அவனே. அவற்றை களைந்து இன்பங்களை வழங்கும் ஆற்றலும் அவனிடமே உள்ளது எனும் உண்மையை அறியாதிருந்த காரணத்தால் தம்முடைய அன்பு சகோதரரின் பிரிவு குறித்து சதா அழுது புலம்பிக் கொண்டும் இனி நம்மை பாதுகாப்பதற்கு யாரும் இல்லையே என்று அலற்றிக் கொண்டும் திரிந்த கன்சார் அலி அவர்களின் வாழ்க்கை போக்கு சத்திய நெறியாம் இஸ்லாத்தின் பக்கம் திரும்பலானது. அதற்கான நல்ல சூழ்நிலை மலர்ந்தது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த பிறகு அங்கு சிறிய அளவில் ஓர் இஸ்லாமிய அரசு நிறுவப்பட்டது. மதீனா நகரம் அதன் மைய கேந்திரமாய் செயல்படலானது. அப்பொழுது சத்திய இஸ்லாத்தின் அழைப்பு அரபு நாட்டின் எல்லா பகுதிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாய் பரவியது. கன்சார் அலி அவர்களின் காதுக்கும் எட்டியது. சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளும் இயல்பை அல்லாஹ் கன்சார் அலி அவர்களுக்கு வழங்கி இருந்ததால் ஏகத்துவ அழைப்பை செவியேற்றதும் அவர்களின் உள்ளத்திலும் சிந்தையிலும் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. ஏகத்துவ கருத்துக்களின் எளிமையும் தெளிவும் அவர்களை பெரிதும் கவர்ந்தன. அதே நேரத்தில் பல தெய்வ கொள்கை, அது தொடர்பான நடைமுறைகள், அவற்றால் மனித வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள தீராத சீர்குலைவுகள் ஆகிய அனைத்தையும் ஆழமாக அணுவளவும் மனம் ஆச்சரியத்துக்கு இடமளிக்காமல் சிந்தித்தார்கள். பல தெய்வ கொள்கையில் குழப்ப நிலைமையைத்தான் கண்டார்கள். ஆகையால் இறை தூதரை சந்தித்து இஸ்லாத்தை குறித்து தெளிவான விளக்கம் பெற்று அதில் இணைந்துவிட முடிவு செய்தார்கள். கன்சார் அலி அவர்கள் தம்முடைய குலத்தைச் சேர்ந்த சிலரையும் அழைத்துக் கொண்டு மதினா நோக்கி புறப்பட்டார்கள். பயணத்தின் கஷ்ட நஷ்டங்களையும் பொருட்படுத்தாமல் மைல்கள் பல கடந்து மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இல்லம் வந்தடைந்தார்கள். அப்போது இஸ்லாத்தை உளப்பூர்வமாக விரும்பி ஏற்றுக்கொண்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கன்சார் அலி அவர்களுடனும் அவர்களுடன் வந்த குழுவினருடனும் வெகு நேரம் வரை உரையாடி கொண்டிருந்தார்கள். கருத்தாளத்துடனும் பொருள் நயத்துடனும் தெளிவாக பேசும் கன்சார் அலி அவர்களின் பேச்சின் இடையிடையே சபாஸ் கன்சா என்று நபி அவர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு அரபிய இலக்கியத்தில் கைதேர்ந்த கன்சார் அலி அவர்களின் பேச்சுகளில் நல்ல கவர்ச்சி இருந்தது. அவர்களிடம் அமைய பெற்ற இத்தகைய பேச்சுவன்மை அவர்கள் மேற்கொண்ட இஸ்லாத்தின் அழைப்பு பணியில் நல்ல பயனை விளைவித்தது. கன்சார் அலி அவர்கள் தம்முடைய குலத்தாரிடம் திரும்பிச் சென்று அவர்களிடம் இஸ்லாத்தை பற்றி எடுத்துச் சொன்ன போது எண்ணற்ற மக்கள் அவர்களின் பிரச்சாரத்தால் தெளிவடைந்து இஸ்லாத்தில் சேர்ந்தார்கள். அவ்வப்போது மதினா நகர் வந்து மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை குறித்து மேலும் விளக்கங்களையும் அறிவுரைகளையும் பெற்றுச் செல்வது கன்சார் அலி அவர்களின் வழக்கமாய் இருந்தது. அதற்கேற்ப நபி அவர்கள் மரணமான பிறகும் மதினா வருவார்கள். அன்னை ஆயிஷா ரலி அவர்களை சந்தித்து பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்போது முன்பு தம்முடைய சகோதரருக்கு நேர்ந்த கதியை எடுத்துச் சொல்வார்கள். அவர்களின் பெயரில் தாம் பாடிய இரங்கற்பாக்களையும் படித்து காட்டுவார்கள். அந்த நேரத்திலும் அவர்களின் துக்கமும் சோகமும் வெளிப்படும். பொறுமையை கை கொள்ளும்படி அவர்களுக்கு ஆயிஷா ரலி அவர்கள் அறிவுறுத்துவார்கள். இவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகும் தம் சகோதரரின் பசுமையான நினைவால், குறிப்பாக சக்கரின் பாசத்தால் அவ்வப்போது மனநிலை பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த கன்சார் அலி அவர்களை அறியாமை காலத்தின் தவறான பழக்கம் ஒன்றும் தொற்றி கொண்டிருந்தது. அதாவது தம்முடைய கூந்தலின் ஒரு பகுதியை ஒரு விதமாக அள்ளி முடிந்து கொண்டை போட்டிருந்தார்கள். அது சக்கரின் மீதான துக்கத்தை வெளிப்படுத்தக்கூடியதாய் இருந்தது. அளவு கடந்த கவலையை வெளிப்படுத்துவதற்கு அன்றைய அறியாமை கால அரபிகள் இப்படி செய்வது வழக்கம். இஸ்லாத்திற்கு முரணான இந்த வழக்கத்தையும் அவர்களை கைவிடச் செய்தது பற்றி வரலாற்றில் ஒரு நிகழ்ச்சி கூறப்படுகிறது. ஒருமுறை கன்சார் அலி அவர்கள் தலையில் இந்த கொண்டையுடன் கௌபா ஆலயத்தை தவாப் சுற்றி வந்து கொண்டிருந்தார்கள். அதை கண்ணுற்ற ஹலிபா உமர் அலி அவர்கள் கன்சார் அலி அவர்களை அழைத்து, இப்படி துக்கம் கொண்டாடுவதற்கு, தலையில் கொண்டை போடுவதற்கு இஸ்லாம் அனுமதி அளிக்கவில்லை என்று எடுத்துச் சொன்னார்கள். இறை நம்பிக்கையாளர்களின் தலைவரே, என்னை போன்று எந்த ஒரு பெண்ணுக்கும் இவ்வளவு கொடுமையான துன்பமும் துயரமும் ஏற்பட்டு இருக்காது. என் சகோதரர்களின் இழப்பால் ஏற்பட்ட இத்துன்பத்தை நான் எவ்வாறு சகித்துக் கொள்வேன் என்று கன்சார் அலி அவர்கள் பதிலளித்தார்கள். உமர் அலி அவர்கள் ஆறுதல் அளித்தவாறு கூறினார்கள். இவ்வுலகில் மக்கள் இதனை விடவும் பெரிய பெரிய துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளாகிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். வேண்டுமானால் கொஞ்சம் அவர்களின் உள்ளத்தை பிளந்து பாருங்கள். இஸ்லாம் தடை செய்துள்ளதை மேற்கொள்வது இறைவனுக்கு மாறு செய்வதாகும். இதன் பிறகு கன்சார் அலி அவர்கள் அவ்வாறு கொண்டை போட்டுக் கொள்வதை கைவிட்டு விட்டார்கள். சர்க்கரை பற்றி அவர்கள் அழுது புலம்புவதும் வெகுவாக குறைந்தது. பிறகு பாடிய ஒரு சில கவிதைகளில் இஸ்லாமிய சிந்தனையும் கொள்கையும் இடம்பெற்றிருந்தன. அவற்றுள் ஒன்றுதான் இது.
குன்து அப்கீலஹு மினல் சஹரி வ அனல் யௌம அப்கீலஹு மினன்னார். அதாவது, முன்பு நான் சக்ருக்காக பழி வாங்குவது குறித்து அழுது கொண்டிருந்தேன். இப்பொழுது அவர் தவறான கொள்கையில் இருக்கும் நிலையில் கொல்லப்பட்டு விட்டாரே, ஆகையால் நரகில் அல்லவா தள்ளப்படுவார் என்பதற்காக அழுகின்றேன். ஆம், அவர் சிறுக்காளராயிருக்கும் போது அல்லவா மரணம் அடைந்தார். கன்சார் அலி அவர்களுக்கு இவ்வாறு இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகளில் நல்ல பிடிப்பும் உறுதியும் படிப்படியாக ஏற்பட்டு வந்தன. மறுமை வெற்றியை மட்டுமே வாழ்க்கையின் முழு லட்சியமாக கொண்டு வாழலானார்கள். கலீபா உமர் அலி அவர்களின் சகோதரர் ஜெயித் இப்னுல் கத்தாப் ரலி அவர்கள் ஒரு போரில் ஷஹீதானார்கள். அவர்கள் இறை அச்சமும் ஒழுக்கமும் கொண்ட உத்தமராய் திகழ்ந்தார்கள். இப்படி வாணியுடன் வாழ்ந்த தம் சகோதரர் மீது ஹலீபா உமர் அலி அவர்கள் அளவு கலந்த அன்பு வைத்திருந்தார்கள். அவருடைய திடீர் மரணத்தால் பெரும் துக்கத்திற்கும் துயரத்திற்கும் ஆளானார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஹலீபாவை சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காக கன்சார் அலி அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களிடம் தம் பாசத்திற்குரிய சகோதரர் மீது இரங்கற்பா எழுதி தருமாறு உமர் அலி அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதனை ஏற்று கருத்தான மிக்க இலக்கிய நயம் செறிந்த கவிதைகளை பாடினார் கன்சார் அலி அவர்கள். இஸ்லாத்தை தழுவிய பிறகு இறைப்பற்று மற்றும் இறை நம்பிக்கை ஆகியவற்றில் எவ்வளவு உறுதியான நிலையை அடைந்து விட்டிருந்தார்கள் என்பதற்கு அக்கவிதையிலிருந்து இதோ சில வரிகள். இறைவன் மீது சத்தியமாக சக்ர் முஆவியா மீது ஒருபோதும் நான் அழுது கொண்டிருந்திருக்க மாட்டேன், அவர்கள் ஜைதை போன்று மரணமடைந்திருந்தால். கன்சார் அலி அவர்கள் எத்தனை உண்மையை கூறினார்கள். அவர்களின் இரு சகோதரர்கள் சக்ரும் முஆவியாவும் குபுர் இறைவனை நிராகரிக்கும் நிலையில் கொல்லப்பட்டார்கள். ஆனால் உமர் அலி அவர்களின் சகோதரர் ஜைத் அலி அவர்கள் இஸ்லாத்திற்காக நடைபெற்ற போரில் இறைவழியில் மரணத்தை சந்தித்தார்கள். ஷஹீத் என்னும் இறைவனுக்கு உவப்பான பதவியை, மிக உயர்ந்த மறுமை பேற்றினை ஈந்து தரக்கூடிய மகத்தான அந்தஸ்தை அடைந்தார்கள். இதனை செவியுற்றதும் ஹலீபா உமர் அலி அவர்கள் உற்சாக மேலிட்டால் தம்மையும் அறியாமல் என்னுடைய சகோதரர் குறித்து கன்சாவை விட சிறப்பாக வேறு யாரும் ஆறுதல் மொழி கூறவில்லை என்று உரக்க கூறினார்கள். அன்னை கன்சார் அலி அவர்களின் உறுதியான இறை நம்பிக்கையையும் தம்முடைய உயிர் உடைமைகள், ஏன் பாசத்திற்குரிய பிள்ளை செல்வங்கள் அனைத்தையும் இறைவழியில் அர்ப்பணிக்கும் அவர்களின் தியாக மனப்பான்மையும் எடுத்துக்காட்டும் ஒரு நிகழ்ச்சி காதிசியா போரின் போது நிகழ்ந்தது. இது ஹலிபா உமர் அலி அவர்களின் ஆட்சி காலத்தில் ஈராக் நாட்டில் நடைபெற்ற முக்கியமான போராகும். அதில் அன்றைய ஈரான் அரசாங்கம் சுமார் 2 லட்சம் போர் வீரர்கள் கொண்ட பெரும் சேனையையும் பெரியதொரு யானை படையையும் முஸ்லிம்களுக்கு எதிராக அனுப்பி வைத்திருந்தது. முஸ்லிம்களின் படையில் சுமார் 30,000 40,000 வரையிலான வீரர்கள் மட்டுமே பெற்றிருந்தது.
அப்போது கன்சார் அலி அவர்களும் ஜிஹாத்தின் இறைவழி போராட்டத்தின் ஆர்வ மிகுதியால் களம் நோக்கி புறப்பட்டார்கள். போர்த்திறனும் இளமை துடிப்பு மிக்க தம்முடைய 4 மகன்களையும் உடன் அழைத்து வந்திருந்தார்கள். முதல் நாள் முன்னிரவில் அனைத்து வீரர்களும் சிந்தனை வயப்பட்டிருந்தனர். மறுநாள் விடிந்ததும் நடைபெற உள்ள பயங்கரமான காட்சியை தங்களின் மனத்திரையில் ஓடவிட்டுக் கொண்டு மௌனத்தில் ஆழ்ந்திருந்தார்கள். ஆனால் அங்கே களத்தின் ஓர் ஓரத்தில் அன்னை கன்சார் அலி அவர்கள் தம்முடைய 4 புதல்வர்களையும் அருகே அழைத்து அமர்த்தி ஒரு உணர்ச்சி மிகு உரையை தொடங்குகின்றார்கள். என்னுடைய அருமந்த புதல்வர்களே, நீங்கள் சுய விருப்பமுடனும் மகிழ்ச்சியுடனும் தான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கின்றீர்கள். விரும்பித்தான் ஹிஜ்ரத்தை மேற்கொண்டீர்கள். எந்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லவே இல்லையோ, எவன் என்றென்றும் நிலைத்திருப்பானோ அந்த இறைவன் மீது சத்தியமாக, எவ்வாறு நீங்கள் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறந்துள்ளீர்களோ அவ்வாறே ஒரே தந்தைக்கு பிறந்த சகோதரர்களாய் இருக்கின்றீர்கள். நான் உங்களின் தந்தைக்கு துரோகம் செய்யவும் இல்லை, உங்களின் மாமாமார்களை இழிவுபடுத்தவும் இல்லை. உங்களுடைய பரம்பரை மாசற்றது, உங்களுடைய குலம் குற்றமற்றது. என் அன்பு செல்வங்களே, இறை வழியில் ஜிஹாத் செய்வதை விடவும் அதிகமான நன்மையை பெற்றுத்தரும் காரியம் வேறொன்றும் இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மேலும் மறுமையின் நிலையான வாழ்க்கை அழியும் இவ்வுலக வாழ்க்கை விட எவ்வளவு சிறந்ததாகும் என்பதையும் நன்கு அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் கூறுகின்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, பொறுமையை கை கொள்வீர்களாக, அசத்தியவாதிகளுக்கு எதிரில் உறுதியாக நிலைத்து நிற்பீர்களாக, சத்தியத்திற்காக தொண்டு புரிய எப்பொழுதும் ஒருங்கிணைந்து முனைப்புடன் இருப்பீர்களாக, மேலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சியே வாழ்வீர்களாக. இதனால் நீங்கள் வெற்றியாளர்களாய் திகழக்கூடும். என் அருமை புதல்வர்களே, போர் சூடு பிடிக்க ஆரம்பித்து அதன் தீ கொழுந்து விட்டெறிய தொடங்குவதை நீங்கள் கண்டதும் கிளர்த்தெழுந்து ஆர்ப்பரித்து எதிரிகளின் அணிகளிடையே ஊடுருவி செல்ல வேண்டும். இறைவழியில் பித்து பிடித்தவர்களாக வாட்களை சுழற்றி தாக்குதல் தொடுத்திட வேண்டும். அல்லாஹ்விடம் உதவி கோரி பிரார்த்தனை புரிந்த வண்ணம் இருங்கள். வெற்றி கிட்டினால் அது நல்லது. ஆனால் மரணம் அடைந்திட நேர்ந்தால் மறுமையில் சிறப்புக்குரியவர்களாய் ஆவீர்கள் என்பது அதைவிடவும் மிக உயர்வானதாகும். மறுநாள் காலையில் போர் உச்சக்கட்டத்தை அடைந்த போது அந்த 4 புதல்வர்களும் தங்களுடைய தாயின் அறிவுரைக்கு ஏற்ப வீர வேஷத்துடன் எதிரி படையினர் மீது ஊடுருவி தாக்குதல் தொடுக்க ஆரம்பித்தார்கள். வெகு நேரம் வரை அயராமல் சுழன்று சுழன்று தீர்க்கமாக போர் புரிந்து கொண்டிருந்தார்கள். இறுதியில் ஒருவர் பின் ஒருவராக சகிதாக்கப்பட்டார்கள். தம்முடைய புதல்வர்கள் போரில் வீரமரணம் அடைந்த செய்தியை அன்னை கன்சார் அவர்கள் கேள்விப்பட்டதும், என்னுடைய புதல்வர்களுக்கு சஹாதத் என்னும் உயர்ந்த பதவியை வழங்கிய இறைவனுக்கு நன்றி உரித்தாவதாகுக.
அல்லாஹுடைய அருளின் நிழலில் என்னுடைய பிள்ளைகளை நான் சந்திப்பேன் எனும் நம்பிக்கை அவருடைய கருணையால் எனக்கும் உள்ளது. அன்று தம்முடைய சகோதரரின் பிரிவால் அழுது புலம்பிக் கொண்டு அளவு கடந்த துக்கத்தையும் மனவேதனையும் வெளிப்படுத்தியவாறு அலைந்து திரிந்த அதே கன்சார் அலிதான் இப்போது தங்களின் அன்பிற்குரிய புதல்வர்கள் போரில் மரணமடைந்த செய்தியை கேட்டதும் இறைவனுக்கு நன்றி செலுத்தி பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகளும் அதன் அழுத்தமான அறிவுரைகளும் கன்சார் அலி அவர்களை என் நிலையிலிருந்து என் நிலைக்கு உயர்த்தி கொண்டு வந்துள்ளது என்பதை அறிபவர் எவரும் இஸ்லாத்தின் ஆற்றல் குறித்து ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. கன்சார் அலி அவர்களின் வீரமிக்க இந்நான்கு புதல்வர்களும் ஹாதிசியா போரை தவிர அதற்கு முன் நடைபெற்ற வேறு பல போர்களிலும் கலந்து கொண்டு இஸ்லாத்திற்காக உழைத்துள்ளார்கள். மரியாதைக்குரிய கன்சார் அலி அவர்களின் புகழ்மிக்க வாழ்க்கையில் பல படிப்பினைகள் உள்ளன. குறிப்பாக ஏகத்துவ கொள்கைக்கு முரணான சமூக அமைப்பில் பிறந்து அதன் தவறான நடைமுறைகளில் ஊறி திளைத்து விட்டவர்களுக்கு நல்ல முன்மாதிரி உள்ளது. பாருங்கள், அன்றைய அறியாமை கால சமூக அமைப்பு ஆண்டாண்டு காலமாக நடைமுறைப்படுத்தி வைத்திருந்த மௌட்டிக கொள்கைகளிலும் அனாச்சாரங்களிலும் கன்சார் அலி அவர்கள் எவ்வளவுதான் பழகி போய்விட்டிருந்தாலும் இஸ்லாமிய அழைப்பு பணி சத்தியம் இதுதான் என்று அவர்களின் முன் தெளிவுபடுத்திய போது எந்தவித தயக்கமும் இன்றி அதனை ஏற்றுக்கொண்டார்கள். முதலில் ஏகத்துவ கொள்கையை உளப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தில் இணைந்தார்கள். பிறகு தம்மிடம் இருந்து வந்த சில தவறான பழக்க வழக்கங்களை இறை நம்பிக்கையின் வலிமை கொண்டு படிப்படியாக களைந்து தமது வாழ்க்கையை புனிதப்படுத்தி முழுமையாக சீர்திருத்தம் அடையத் தொடங்கினார்கள். இது பாரம்பரியமாக நாம் பின்பற்றி வரும் நம்முடைய மூதாதையரின் பழக்கமாயிற்றே, அதை நாம் விட்டுக் கொடுப்பதா எனும் மனமாச்சரியத்திற்கு அவர்கள் ஆளாகவில்லை. கன்சார் அலி அவர்கள் சொகுசு வாழ்க்கையை தேடி இஸ்லாத்திற்கு வரவில்லை. இஸ்லாத்தை ஏற்ற பிறகும் அவர்களின் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தன. ஆயினும் பொறுமையை மேற்கொண்டு மனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தைரியப்படுத்தி சகிப்புத்தன்மையை வளர்த்து கொண்டார்கள். இறுதி காலத்தில் இஸ்லாத்தின் வெற்றிக்காக தம் புதல்வர்கள் அனைவரையும் அவர்கள் தியாகம் செய்த சந்தர்ப்பத்தை நினைத்து பாருங்கள். போரில் அப்புதல்வர்கள் மரணம் அடைந்த செய்தியை கேட்டு எவ்வித சஞ்சலத்துக்கும் ஆளாகாமல் கொள்கை பிடிப்புடனும் நெஞ்சுரத்துடனும் அவர்கள் அளித்த பதில் இஸ்லாத்தை நேசிக்கும், அதன் உயர்வுக்காக உழைக்க விரும்பும் அனைவருக்கும் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இஸ்லாமிய சமுதாயம் காலமெல்லாம் கன்சார் அலி அவர்களை நினைவு கூர்ந்து பெருமைப்பட்டு வருகின்றதெனில் அவர்கள் முற்றிலும் அதற்கு தகுதியானவர்கள்தாம். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டு நற்கூலி வழங்குவானாக. ஜன்னத்துல் பிர்தௌஸ் என்னும் மேலான சுவனபதியில் அவர்களுக்கு இடமளிப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்புல் ஆலமீன்.